வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு கணிதம் எடுத்துக்காட்டு 9இல் 54 இந்த மாடலில் ஒரு கணக்கு பார்க்க போகிறோம். பாருங்க, y² equal to x மற்றும் x² equal to y என்ற பரவளையங்களால் அடைபடும் அரங்கத்தின் பரப்பளவை காண்க. இந்த 9.54 y² equal to 4x, x² equal 4yன்னு இருக்கும். இங்கே 4 இல்லை. அப்போ 4க்கு பதிலா அங்கே என்ன இருக்குது? 1 இருக்கதா அர்த்தம். எக்ஸோட கெழுங்க 1 தானே, ஒய்யோட கெழுங்க 1 தானே, அதே மாடல் தான். பார்க்கலாமா? பாருங்க, இந்த ரெண்டு பரவளையம் கொடுத்துருக்காங்க இல்லையா? இந்த பரவளையத்தால் அடைபடக்கூடிய அரங்கத்தின் பரப்பளவை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். முதல்ல படம் வரைஞ்சிருவோமா? எக்ஸ் அச்சு, இது வந்து ஒய் அச்சு. இந்த முதல் இது இருக்கு பாருங்க, y² equal to x. இது என்ன வடிவத்தில் இருக்கு? y² equal to 4ax. பாருங்க, இது வந்து ப்ளஸ்ல இருக்கா? அப்போ ப்ளஸ்ல இருந்துச்சுன்னா இது வந்து வலப்பக்கம் திறப்புடைய பரவளையம். எதன் வழியே செல்லும்? ஆதிப்புள்ளி வழியே செல்லும். அப்போ பாருங்க, இந்த பரவளையம் இப்படி இருக்கும். இதான் என்னது? இந்த முதல் இது என்ன? y² equal to x. அதுக்கு அடுத்து பாருங்க, இது என்ன வடிவத்தில் இருக்கு பாருங்க, x² equal to y இருக்கா? அப்போ x² equal to 4ay. அப்போ இந்த வடிவத்தில் இருக்கா? ரெண்டு ஓரளவு. இங்கே 4a, இங்கே என்ன இருக்குது? 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ 4aவோட மதிப்பு 1. இங்கே 4a இருக்கா? அங்கே என்ன இருக்குது? 1 இருக்கா? அப்போ 4aவோட மதிப்பு 1ன்னு அர்த்தம். சரியா? இப்போ பாருங்க, இங்கே வந்து ஒய் இருக்கு, ப்ளஸ்ல இருக்கு. அப்போ இது வந்து என்னது? மேற்புறம் திறப்புடைய பரவளையம். இந்த நிபந்தனையெல்லாம் உங்களுக்கு தெரியணும். இதான் என்னது? x² equal to y என்ற பரவளையம். இப்போ பாருங்க, இந்த ரெண்டு பரவளையமும் ஒரு அரங்கத்தை உண்டாக்குது. இதனுடைய பரப்பளவு தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ பாருங்க, இந்த புள்ளியும் இந்த புள்ளி இது வந்து நமக்கு 0ன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ பாருங்க, இதை நம்ம கண்டுபிடிக்கணும். அதை முதல்ல கண்டுபிடிச்சிட்டு வந்துருவோமா? இப்போ பாருங்க, முதல்ல இந்த ஒய்யோட மதிப்பு எக்ஸ் ஸ்கொயர். அப்போ ரெண்டை கொண்டு போய் ஒன்றில் பிரதியிடலாமா? ரெண்டை ஒன்னில் பிரதியிட, அதாவது இங்கே பின்னால் இருந்து பாருங்க, y equal to x square. அப்போ ஒய்க்கு பதிலா என்ன பிரதியிட போகிறோம்? எக்ஸ் ஸ்கொயர் பிரதியிட போகிறோம். இங்கே பாருங்க, ஒய் இருக்கா? ஒய்க்கு பதிலா என்ன பிரதியிடணும்? எக்ஸ் ஸ்கொயர் அடுக்கு 2 ஈக்குவல் டு எக்ஸ். அப்படி இல்லை, நீங்கள் இப்படி கூட மாற்றி எழுதுங்க, ஒய் ஈக்குவல் டு எக்ஸ் ரெண்டு ஒன்று தான். எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு ஒய்னாலும் ஒய் ஈக்குவல் டு எக்ஸ் ஸ்கொயர்னாலும் ஒன்று தான். அப்போது ஒய்க்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயரா, அதான் இங்கே பிரதியிடம் பாருங்க, ஒய்க்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர், இந்த அடுக்கு 2 அப்படியே வந்துருச்சு. இப்போ பாருங்க, இந்த இடத்துல எக்ஸின் அடுக்கு ரெண்டு ரெண்டா ரெண்டு அடுக்கு இருந்தால் ரெண்டு அடுக்கே பெருக்கிடுவோம். இது ப்ளஸ் எக்ஸா இடது கொண்டு வாங்க, மைனஸ் எக்ஸு ஈக்குவல் டு 0. இதுலேருந்து எக்ஸை பொதுவாக எடுத்துருவோமா? இங்கே எக்ஸின் அடுக்கு 4 இருக்குது, ஒரு எக்ஸை எடுத்துட்டோம்னா எக்ஸின் அடுக்கு 3 மைனஸ் ஒரு எக்ஸ் எடுத்தோம்னா 1 ஈக்குவல் டு 0. காரணிப்படுத்திட்டு இப்போ ரெண்டாக பிரிச்சிடலாமா? பாருங்க, எக்ஸ் ஈக்குவல் டு 0 அல்லது எக்ஸின் அடுக்கு 3 மைனஸ் 1 ஈக்குவல், இது தனித்தனியாக நம்ம 0க்கு சமப்படுத்திட்டோம். இந்த இடத்துல பாருங்க, எக்ஸின் அடுக்கு 3 ஈக்குவல் டு 1. அப்போ எக்ஸோட மதிப்பு என்ன? 1 தான். அதாவது கியூப் ரூட் ஆஃப் 1. அதாவது இங்கே அடுக்கு 3 கட் பண்ணால் இங்கே என்ன ஒன்று? கியூப் ரூட் வரணும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 1க்கு கனமூலம் கியூப் ரூட் 1 தான். அப்போ பாருங்க, எக்ஸுக்கு வந்து 2 மதிப்புகள் வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே ஒன்று தெரிஞ்சு போச்சு. அப்போ இது என்னது? 1, 1ன்னு அர்த்தம். சரியா? எல்லாம் இதுக்கு நேராக எக்ஸோட மதிப்பு 1ன்னு அர்த்தம். சரி, இப்போ வாங்க நம்ம என்ன செய்யலாம்? அரங்கத்தின் பரப்பு கண்டுபிடிப்போமா? தேர்ஃபோர் தேவையான அரங்கத்தின் பரப்பளவு, தேவையான அரங்கத்தின் பரப்பளவு, அரங்கத்தின் பரப்பளவு நமக்கு இந்த இடத்துல பாருங்க, எக்ஸோட மதிப்பை கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ அரங்கத்தின் பரப்பளவில் இன்டகிரேஷன் பாருங்க, எக்ஸோட மதிப்பு 0லேருந்து 1, y1 minus y2, ரெண்டு வளைவரை இருக்கு இல்லையா? இங்கே என்ன வரணும்? dx வரணும். ஏன்னா நம்ம கண்டுபிடிச்ச எக்ஸோட மதிப்பு. y1 என்ன? மேலே இருக்கக்கூடிய வளைவரை, y2ன்றது கீழே இருக்கக்கூடியது, மேற்புற வளைவரை கீழ்ப்புற வளைவரை. சரியா? ஈக்குவல் டு இன்டகரல் 0 to 1. இப்போ y1 பாருங்க, மேலே இருக்குது, மேல் பக்கம் இருக்கு இல்லையா? அப்பர் வளைவரை இங்கே இருக்கா? இதுதான். இது வந்து என்ன சமன்பாடு? Y square equal to x. அப்படியே மாற்றி எழுதிக்கங்க, எக்ஸ் ஈக்குவல் டு இதே தான் ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் டு எக்ஸா. நமக்கு என்ன வேணும்? ஒய் தான் வேணும். அப்போ ஒய் ஈக்குவல் டு இங்கே ஸ்கொயர் கட் பண்ண என்னங்க என்ன வரும்? ஸ்கொயர் ரூட் ஆஃப் எக்ஸ் வரும். ப்ளஸ் ஆர் மைனஸு நம்ம ப்ளஸ் மட்டும் எடுக்கிறோம். ஏன் அப்படின்னா முதல் கால் பகுதி இல்லையா? முதல் கால் எல்லாமே ப்ளஸ் தான். அப்போ ப்ளஸ் தான் பாருங்கள். அப்போ y equal to root x, y equal to root x. இங்கே y1 மேற்புற அப்பர் வளைவரை y1. அப்போ இதான் என்னது? y1 என்ன? Root x, root x minus y2. y2ன்னா lower வளைவரை, கீழ்ப்புற வளைவரை என்னது? X square equal to y, x square equal to y, x square equal to y. அப்போ y equal to x square மாற்றிக்கலாமா? அப்போ இதான் என்னது? y2. அப்போ y2ன்றது என்னது? எக்ஸ் ஸ்கொயர் இன்டு dx. இப்போ பாருங்க, ஈக்குவல் டு இன்டகரல் 0லேருந்து 1, இந்த எக்ஸின் அடுக்கு ரூட்டு ஸ்கொயர் ரூட் இருக்கா? ஸ்கொயர்னு என்ன அர்த்தம்? 1/2 அர்த்தம். இந்த மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் அப்படியே தான் வரும் இன்டு dx. இப்போ இதை நம்ம இன்டகிரேட் பண்ண போகிறோம், தொகையிட போகிறோம். ஈக்குவல் டு எக்ஸின் அடுக்கு, இந்த அடுக்கு இருக்கா, அந்த அடுக்கூட 1 கூட்டி அதே இதை கொண்டு வகுக்கணும். இதான் என்னது? தொகையிடுறது. மைனஸ் எக்ஸின் அடுக்கு 2 இருக்கா, அந்த 2 கூட 1 கூட்டி அந்த அடுக்கு அப்படியே கீழே வரணும். சரியா?
எல்லை மதிப்பு என்ன பாருங்க, 0லேருந்து 1 ஈக்குவல் டு எக்ஸின் அடுக்கு 1/2 ஒன்றையும் கூட்டினா 3/2 பை 3/2. அதாவது குறுக்கு பெருக்கல் எடுக்கணும். எப்படி எடுக்கணும்? 1/2 ப்ளஸ் 1. குறுக்கு பெருக்கல் எடுங்க, பகுதியில் 2, குறுக்கு பெருங்க ஓர் ஒன்றா 1, ஓ ரெண்டா 2. அப்போ என்னது? 3/2. இதான் அங்கே நம்ம போட்டிருக்கோம். சரியா? மைனஸ் எக்ஸின் அடுக்கு 3 பை ரெண்டே ஒன்றையும் கூட்டினா 3. முடிஞ்சுதா? இப்போ பாருங்க, ஈக்குவல் டு இது தலைகீழ மாறிடும். அப்போ எப்படி மாறிடும்? 2/3 எக்ஸின் அடுக்கு 3/2 மைனஸ் எக்ஸின் அடுக்கு 3/3, 0லேருந்து 1 வரைக்கும். இந்த ஸ்டெப் புரிஞ்சா பாருங்க. இந்த பகுதியை இந்த வகுத்தல் இருக்கு இல்லையா, வகுத்தில் பெருக்கலாம தான் இப்போ தலைகீழ மாறும். தலைகீழ 2/3, அந்த 2/3 முன்னால் எழுதியாச்சு. மதிப்புகளை பிரதியிடுங்க. 2/3 எக்ஸுக்கு பதிலாக 1 பிரதிபரம். 1க்கு அடுக்கு என்ன வந்தாலும் சரி அதோட மதிப்பு 1 தான். மைனஸ் எக்ஸுக்கு பதிலாக 1, 1இன் அடுக்கு 3, 1 தான், பை 3 அப்படியே வந்துடும். மைனஸ் லோயர் லிமிட், இங்கே 0 பிரதிட்டோம்னா ஃபுல்லாக 0 ஆயிரும். இங்கே 0 பிரதி ஃபுல்லாக 0, அப்போ 0. இதை மட்டும் நம்ம சுருக்கிட்டா போதும். ஈக்குவல் டு என்ன இருக்குது? 2/3 1 2/3 மேலே 2/3 மைனஸ் 1/3 ஈக்குவல் டு பகுதி சமமாக இருக்குது, ஒரு தடவை எழுதிக்கிட்டா போதும். தொகுதியை நம்ம அப்படியே கூட்டலாம், கழிக்கலாம். இங்கே கழித்தல் இருக்குது 2 மைனஸ் 1. அப்போ 2 மைனஸ் 1 1, 1/3 சதுர அலகுகள். இதான் என்னது? நமக்கு தேவையான அரங்கத்தோட பரப்பளவு. சரியா? அவ்வளோதான். இந்த கணக்கு முடிந்தது. நன்றி.